ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to my channel. இன்னைக்கு நாள் எல்லாருக்குமே நல்லா இருக்கணும்னு வேண்டிட்டு நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். கடவுள் படைச்ச உயிரினங்கள்ல சிலது அழகாகவும் சிலது பார்க்கறதுக்கே பயங்கரமாகவும் சில விஷயங்கள் பேரை கேட்டாலே நமக்குள்ள பயத்தை ஏற்படுத்துறதா இருக்குங்க. அந்த மாதிரி ஒரு விஷயத்தை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். நம்ம இன்னைக்கு பார்க்க போறது தேள்கள் பத்தி தாங்க. தேல்ல கருந்தேள், செந்தேள் அப்படிங்கிற ரெண்டாயிரம் வகையான தேள்கள் இருக்குது. பொதுவா தேள்கள் வந்து காடுகள்லையும் புதர்கள்லையும் மறைவான இடங்கள்லையும் தாங்க இருக்கும். இந்த தேள்கள் சின்ன சின்ன பூச்சிகளையும் சின்ன உயிரினங்களையும் சாப்பிட்டு தாங்க உயிர் வாழுது. எல்லா தேள்களுமே அதோட வால் பகுதியில ஒரு விஷ கொடுக்க வச்சிருக்கும். இந்த கொடுக்குனால பொதுவா மனுஷங்களுக்கு எந்த ஆபத்தும் இல்லை. சாதாரணமா இந்த தேள்கள் கடிச்சா நல்லா வயது முதிர்ந்த மனுஷங்களுக்கு வந்து நம்ம ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும்னு எந்த அவசியமுமே கிடையாதுங்க. குழந்தைங்களை கடிச்சா கண்டிப்பா அதுக்கு நம்ம வந்து ட்ரீட்மெண்ட் கொடுத்தே ஆகணும். இந்த தேள்கள்லயே இருபத்தி அஞ்சு இனங்கள் மட்டும்தான் மனுஷங்களை சாகடிக்கிற அளவுக்கு கொடூரமான விஷத்தோட இருக்குதுன்னு சயின்டிஸ்ட் கண்டுபிடிச்சிருக்கிறாங்கங்க. அது இந்த உலகத்தோட சில பகுதிகளில் தேள்கடினால இறந்து போனவங்களும் இருக்கிறாங்க. இவங்க பெரும்பாலுமே சரியா அவங்களுக்கு வந்து முறையான ட்ரீட்மெண்ட் கிடைக்காததுனால மட்டும்தான் அவங்க இறந்து போயிருக்கிறதா தெரிய வந்திருக்கு. அது எதனாலனா அவங்க இருக்கிற இடத்துல மருத்துவ வசதி குறைவாக இருக்கிறதுனால தாங்க இந்த மாதிரி சம்பவங்கள் நடந்திருக்கு. இந்த தேள்களோட உடம்புல ஆறு கால்கள் இருக்கும். முன்னாடி ரெண்டு கொடுக்கு இருக்குங்க. இதோட வால் கணுக்களா பிரிஞ்சிருக்கும், தனித்தனியா பிரிஞ்சிருக்குங்க. அதே மாதிரி இந்த வாலோட எண்டுல தான் இந்த விஷ கொடுக்கே இருக்கும். இதோட முன்பக்க கொடுக்கு இருக்கு இல்லையா, அந்த ரெண்டு கொடுக்க வச்சுதாங்க இது தன்னோட இரையை பிடிச்சு சாப்பிடும். இந்த தேள்களோட ஆயுட்காலம் நான்கு வருஷத்துல இருந்து இருபத்தஞ்சு வருஷங்கள் வரைக்கும் உயிர் வாழும் தன்மை கொண்டதுங்க. சரி, நம்ம இப்ப எந்த தேளை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம வந்து மிக கொடூரமான விஷம் கொண்ட மஞ்சள் நிற தேள்களை பத்தி தான் பார்க்க போறோம். இந்த மஞ்சள் நிற தேள்களை மரண தேள்னு கூட சொல்லலாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு இதோட விஷம் ரொம்ப கொடூரமானதுங்க. இந்த தேள் பாலஸ்தீனத்தை அடிப்படையாக கொண்ட தேளுங்க. அதனால இந்த தேள்களை பாலஸ்தீன மஞ்சள் தேள்னு கூட சொல்லுவாங்க. இது அந்த நாட்டுல மட்டும் இல்லாம ஆப்பிரிக்கா, சஹாரா, அரோ அரேபிய பாலைவனம், Algeria, Mali, Egypt, Ethiopia, Anatolia, Kazakhstan மற்றும் நம்ம இந்தியால கூட இந்த தேள்கள் வந்து பரவி இருக்குதுங்க. இப்போ நம்ம இந்த தேள்களோட இனப்பெருக்கத்தை பத்தி பார்க்கலாம். ஆண் பெண் ரெண்டு தேள்களுமே ஒரு வித டான்ஸ் மூலம் தாங்க மூலமா தாங்க ஒண்ணு சேருமா. அதுக்கப்புறம் பெண் தேள்கள் வந்து ஆண் தேள்களோட சேர்ந்து இருக்கிறத விரும்புறதே கிடையாது. பொதுவா பூச்சி இனங்கள்னாலே முட்டையிட்டு அடைகாக்கும் தன்மையில தாங்க இருக்கும். ஆனா இந்த தேள்கள் மட்டும் கொஞ்சம் வித்தியாசமா தன்னோட உடம்புக்குள்ளேயே முட்டைகளை வச்சு அடைகாக்கலாம். இந்த முறையை விவிரிப்பட்டின்னு சொல்லுவாங்க. முட்டையில இருந்து குஞ்சுகள் வெளியானதுக்கு அப்புறம் தான் அதுக்கப்புறம் தான் அது தாயோட முதுகுல வந்து தங்கும்.
ஏன்னா அது அம்மா கிட்ட இருந்துதான் அதுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்கள் கிடைக்கும். இதனால இந்த குஞ்சுகள் குறிப்பிட்ட காலம் வரைக்கும் அவங்க அம்மாவோட முதுகிலே தாங்க ஒட்டிட்டு இருக்கும். அந்த மாதிரி ஒட்டிட்டு இருக்கும்போது சில குஞ்சுகள் தவறி கீழே விழுந்துச்சு அப்படின்னா அவ்வளவுதாங்க, அதோட ஆயுட்காலம் அதோட முடிஞ்சிருமா இருக்குது. ஏன்னா இந்த தேள்களோட உடம்புல இருந்து குட்டி தேள் கீழே விழுந்துச்சு அப்படின்னா அந்த தேள்களை புடிச்சு சாப்பிட்றதுக்குன்னே கொலையாளி பூச்சிங்கிற ஒரு பூச்சி இருக்குதுங்க. அதை இந்த மாதிரி கீழே விழுற தேள்களை புடிச்சு சாப்பிட்ரும். அதனால அந்த தேள்கள் வந்து தன் அம்மா கிட்ட இருந்தா மட்டும்தான் அது வந்து உயிர் வாழ முடியும். பொதுவா இந்த தேள்கள் முப்பதுல இருந்து எழுபத்தி ஏழு மில்லிமீட்டர் வரைக்கும் வளரக்கூடியதுன்னு சயின்டிஸ்ட் சொல்றாங்கங்க. இந்த தேள்களோட விஷத்துல நான்கு முக்கியமான புரதச்சத்துக்களும் இருக்குது. அது என்னன்னா குளோரோடாக்சின், சாரிப்டோடாக்சின், ஸ்கைலடாக்சின், அகிடாக்சின். இந்த அகிடாக்சின்லையும் தனித்தனியா அகிடாக்சின் ஒன்னு, ரெண்டு, மூணு அந்த மாதிரி பிரிஞ்சிருக்குதுங்க. இதுல இருக்கிற குளோரோடாக்சின்ங்கிற புரதம் மனுஷங்களோட மூளை கட்டிகளுக்கு சிகிச்சையா பயன்படுது. பரவாயில்லைங்க, விஷம் விஷத்துல கூட மருந்து இருக்கிறது நமக்கு ஆச்சரியம் தானே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்மளோட இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க அண்ட் கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிருங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.